குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நேயர்களே, முதல் தடவையாக நீங்கள் நம்ம வீடியோக்குள்ள பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பதிவு மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வர டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான பலன்கள் தான். நேயர்களே, இப்போ நம்ம பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை கொஞ்சம் பொதுவாக பார்த்துடலாம். இந்த மாதம், அதாவது டிசம்பர், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்கிறாரு. மூன்றாம் இடமான மீனத்தில் சனி வக்கரமா சஞ்சரிக்கிறாரு. அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இந்த மாத நடுப்பகுதியில குரு ஏழாம் இடமான கடகத்திலிருந்து ஆறாம் இடமான மிதுனத்துக்கு பின்னோக்கி நகர்ந்து சஞ்சரிக்கிறாரு. இதுவும் வக்கர நிலையிலே தான் அவர் சஞ்சரிக்கிறாரு. அதே போல உங்களுடைய எட்டாம் இடமான சிம்மத்தில் கேது சஞ்சரிக்கிறாரு. 10ஆம் இடமான துலாம்ல புதன் சஞ்சரிக்கிறாரு. 11ஆம் இடமான விருச்சிகத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாங்க. இதுல சூரியனும் செவ்வாயும் இந்த மாத இரண்டாவது பாதியில அடுத்த ராசியான தனுசுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ உங்களுக்கான பலன்களை நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. இந்த மாதத்துல அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. சரிங்களா? அதனால வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனீஸ்வரன் பல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். எதுல? பேச்சுவார்த்தைகள்ல கான்டாக்டு, ஒரு நபர்கள், புதிய நபர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறது, அவங்க மூலமா புதிய வாய்ப்புகள் ஏற்படுறது, தொழில் அமைப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்களை இந்த சனி வக்ர நிவர்த்தி பெற்ற சனி ஏற்படுத்துவார். ரொம்ப காலமா முயற்சி செஞ்சிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இந்த மாசம் செஞ்சு முடிப்பீங்க. தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாசம் உங்களுக்கு நல்லா அதிகமாகும். கடந்த சில மாதங்களாக ஏதோ வேலையிலையோ அல்லது குடும்பத்திலேயோ ஏற்பட்ட சில சில மாற்றங்கள் காரணமா மனசுக்குள்ள தைரியம், தன்னம்பிக்கைன்றது குறைஞ்சிருந்தது. ஆனா இப்போ உங்களுக்கு இந்த வக்கர சனி நிவர்த்தியான உடனே உங்களுக்கு இந்த மாற்றமானது வந்து தைரியம், தன்னம்பிக்கைன்றது அதிகரிக்குது. சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும். அல்லது நீங்க உங்க சகோதரனையோ அல்லது சகோதரியோ வந்து போயிட்டு ஹெல்ப் பண்றது, பார்க்கறது, பேசிட்டு வர்றது, ஏதோ ஒரு தொழில் ரீதியான விஷயத்துலயோ ஏதோ ஒண்ணுல நீங்க வந்து அவங்கள வந்து சப்போர்ட் பண்றது அல்லது அவங்கள கூட சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு செயல்கள் ஏற்படும். நெஞ்சு பகுதியில ஏற்பட்டிருந்த நீண்ட கால வலி அல்லது ஹார்ட் ப்ராப்ளம் அல்லது லங்ஸ் ப்ராப்ளம் அல்லது சளி, நெஞ்சு கட்டி இருக்கு, ஆஸ்தமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய சுகஸ்தான அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல இருப்பது இந்த மாதத்தில் முதல் பாதி நல்ல சிறப்பான அமைப்புகளை கொடுக்குது. இரண்டாவது பாதியில அம்மாவுக்கு சில செலவுகள் அம்மாவுக்காக, அது ஹெல்த் செலவு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அம்மாவுக்கு ஏதோ ஒரு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கறது, ரொம்ப காலமாக அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கணிசமான தொகை செலவு ஏற்படலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தமான மராமத்து செலவுகள் இந்த மாதத்துல ரெண்டாவது பாதியில ஏற்படலாம். அதே போல உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் 11ஆம் வீட்டில இருந்து தன்னுடைய வீட்டை நேர்பார்வையா பார்க்கறதுனால பிள்ளைகள் வளர்ச்சி திருப்திகரமா இருக்கும், நல்லா படிப்பாங்க. வளர்ந்த பிள்ளைகளா இருந்தால் அவங்க வாழ்க்கையில வேலை, கல்யாணம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு எந்த தடையும் இருக்காது. தடைகள் இருந்தாலும் அது விலகி இப்போ அவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு காலம் ஏற்படும். காதல் வசப்பட்டிருக்கக்கூடிய மகர ராசி லக்னக்காரங்களுக்கு காதல்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கி அது வந்து ஓரளவுக்கு ஸ்மூத் ஆயிடும். மனக்கசப்பு, மனக்குழப்பம், வேதனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருந்தவங்களுக்கு அதெல்லாம் போய் இப்போ வந்து உங்களுக்கான அந்த காதல் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருக்கிற அந்த அட்ராக்ஷன், புரிதல், அது வந்து நல்ல முன்னேறும். புருஷன் பொண்டாட்டி கூட உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா அது இப்போ சரியாகும். ஆனால் ஏழாம் இடத்துல குரு வக்கரமா இருக்கிறதுனால மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ முதல் 15 நாட்கள்ல ஏதாவது ஒரு சின்ன செலவு நீங்க பண்ணி அவங்கள கொஞ்சம் அப்படி தாஜா பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு டூர் கூப்பிட்டு போறது, அல்லது அவங்களுக்கு ஒரு தோடு ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்கறது, சம்திங் அந்த மாதிரி ஏதோ ஒன்று செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதம். மற்றபடி திருமண அமைப்புகளுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. திருமணத்திற்கான பிராப்தம் நிச்சயமா உண்டு. ஆனா எட்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால அதை வந்து மாங்கல்ய, அதாவது தாலி கழுத்துல கட்டும்போது இந்த ராகு கேதுக்கான பூஜைகள் பரிகாரங்களை செய்துட்டு கட்டணும். அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல ஒரு கல்யாணமாக இருக்கும். பூர்வீக சொத்து, குலதெய்வ அனுகூலம் நிச்சயமா உண்டு. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது இப்ப விலகும். சொத்து பிரிதல், சொத்துக்கான பாத்தியதை, அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்குள்ள கேஸோ அல்லது கூட பிறந்தவங்களோட ஏதாவது மனஸ்தாபங்களோ இருந்தால் கூட அதை இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தையில சார்ட் அவுட் பண்ற மாதிரி வந்துடும். உங்க சொந்த ஊருக்கு ஒரு எட்டு போயிட்டு வாங்க, போறதுக்கான சூழல் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ மார்க்கெட்டிங், இந்த தொழில் ஆலோசனை, பொருளாதார ஆலோசனை, வங்கி பணிகள், இந்த மாதிரியான மூளையை வச்சு பணம் சம்பாதிக்கிற வேலையெல்லாம் யாரெல்லாம் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்க தொழில நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நிச்சயமா உண்டு. கலைத்துறையில் இருக்கிற நபர்களுக்கு கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். படைப்புகள், புதிய படைப்புகள் நல்லா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டைம்ல நீங்க படைக்கிற விஷயங்கள், அது கவிதையா இருந்தாலும் ஓவியமா இருந்தாலும் இசையா இருந்தாலும் அது நல்ல பேர் வாங்கும். மொத்தத்துல நல்ல சிறப்பான மாதம் மகரத்துக்கு. நிறைய மாற்றங்கள் தான் போன மாசத்தை விட இந்த மாசம் பாசிட்டிவா இருக்குது. நீங்க இந்த மாசம் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் தர்மசாஸ்தா. அனுகூலமான எண்கள் 8, 17, 26. ராசியான நிறம் கருஞ்சாம்பல், கருநீலம். அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் தெற்கு திசை.